ஃபர்ஸ்ட் மேட்ச் அடிக்கல, அதனால நம்ம யாருன்னே மறந்துருப்பானுங்க. இன்னைக்கு அடிக்கிறேன்டா குவிண்டன் டிகாக் யாருன்னு பாருங்கடா. கூட ஓப்பனிங் எவன்டா? சுனில் நாராயண் தான்.
வணக்கம்.
ஏய் நீ யாரா? சுனில் நாராயண் வருவான்னு பார்த்தா இப்படி சூம்பி போன பொம்மை நீ வந்து நிக்கிற. யாரா நீ? எதுக்குடா வந்துரு? நீ சுனில் நாராயணாடா?
ஆமாங்க, சுனில் நாராயண் ஃப்ரம் மீஷோ.
என்னடா கமெண்ட்ல போடுற காமெடி எல்லாம் எடுத்து பண்றீங்க?
என்ன பாருங்க, என்ன தெரியல?
ஓ, நீங்க தானே அந்த சிஎஸ்கேல தண்ணி தூக்கிட்டு இருந்த தம்பி? நல்லா இருக்கீங்களா?
ஆமாங்க, நல்லா இருக்கேன்.
ஓ, அந்த பேட் உடைஞ்சிருக்கு, அதனால இந்த பேட் கொடுத்து மாத்திட்டு போலாம் இருந்தீங்களா?
இல்லைங்க, பேட்டிங் பிடிக்கலாம் வந்தேன்.
பேட்டிங் பிடிக்க வந்தியா?
வாங்க.
என்னடா சொல்ற தம்பி? சுனில் நரேன் விளையாடுற இடம் தெரியல இது. ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சுனில் நரேன், அவரை மாதிரி அடிப்பியா?
ஏங்க, நானும் சுனில் நாராயண் ஒரே மாதிரி தாங்க ஆடுவோம்.
ஒரே மாதிரி ஆடுவீங்க
சுனில் நாராயண் அடிக்கிறப்ப எப்படி பால் அப்படியே பின்னாடி போவோம், அதே மாதிரி தான் போகுது பாருங்க.
அப்படியா? சரி அடி பாப்போம். என்னடா?
ஃபர்ஸ்ட் பால சாமி கூப்பிட்டேன்.
ஓஹோ, என்ன அடுத்த பால் சாமியை எடுத்துக்கிச்சா?
ஆமாங்க.
அட்ரா, ஒழுங்கா ஆடுறா. என்னடா என்ன பாலும் என்னடா என்னடா இது? சுனில் நரேன் மாதிரி ஆடுவேன்னு சொன்ன?
ஆமா, அவர் அடிக்கும் போது பால் அப்படியே பின்னாடி போகும்ல, அதே மாதிரிதான் நான் அடிக்கும் போது பின்னாடி போகுது.
ஆமா.
இங்க பாருங்க, விக்கெட் கீப்பர்ட்ட போகுது.
ஐயோ, இந்த பின்னாடி சொன்னேடா நீ.
மறுபடியும் பாருங்க.
டேய் நிறுத்துறா. என்னடா இது? பால் மட்டும் கூட்டிட்டே போகுது 12 வரைக்கும், ரன் மட்டும் ஜீரோல இருக்கு. என்னடா பண்ணி வச்சிருக்க? ஏன்டா அப்படி பண்ற? டேய், அந்த அல்ல 12 பாலுக்கு 50 அடிப்பாடுறா, நீ 12 பாலுக்கு வெறும் 5 ரன் தான் அடிச்சு வச்சிருக்க.
ஏங்க, ஒரு ஜீரோ தானங்க கம்மியா இருக்கு, கண்டுக்காதீங்க.
ஓ, கண்டுக்க கூடாதா?
ஆமா.
இருடி, இப்போ வந்து ஒரு ரன் அடிப்போனா. ஓடி வா, சீக்கிரம் ஓடி வானா. என்ன பாரு, நல்லா பாரு. ஓடி ஓடி ஓடி, வராத வராத வராத. அவுட், ஓடு, ரன் அவுட் போ.
அச்சோ, ஏங்க எவ்வளவு சூப்பரா ஆடிட்டு இருந்தேன், இப்படி ரன் அவுட் பண்ணி விட்டீங்க போங்க. ச்சே.
ஓ, 5 ரன் 12 பால் வந்து சூப்பரா விளையாடுறதா?
12 பாலுக்கு 5 ரன் சூப்பரா இருந்தது.
ஐயோ போடா, அது போய் பிராக்டிஸ் மேட்ச்ல போய் விளையாட்டோம் போ, ஓடு.
சரிங்க சரிங்க. ஏங்க, உங்களுக்கு தண்ணி கிண்ணி ஏதாவது வேணுமா?
அடுத்த மேட்ச்ல இருந்து உங்களுக்கு அதான் வேலை. போங்க, சீக்கிரம் போங்க
என்ன சொல்றாரு தம்பி?
போங்க போங்க. இதுவே புரியலையா? கடைசி வரைக்கும் நான் மட்டும் தான் அடிச்சிட்டு இருக்கேன். நம்ம டீம்ல வேற யாரா தான் இருக்க அடிக்கிறதுக்கு?
தம்பி நான் வந்துட்டேன்ல.
நீங்களாவது அடிங்க ப்ரோ.
ஐயோ, அவுட் ஆயிட்டனா?
ப்ரோ என்ன ப்ரோ அவுட் ஆயிட்டீங்க?
அடிச்சிருக்கேன்டா,
எங்க அடிச்சீங்க? அவுட் நீங்க ப்ரோ.
போன மேட்ச் அடிச்சிருக்கேன்டா.
அது போன மேட்ச் போன டீம் கூட ப்ரோ, அது வேற டீம். இந்த மேட்ச் ரன் அடிக்கல நீங்க.
ஏய், அது போன மேட்சா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் மேட்ச். நான் யாரு? ஐபிஎல் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல மட்டும் தான் அடிப்பேன். அடிச்சு கொடுத்துட்டேன், அவ்வளவுதான்.
ப்ரோ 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 சொல்லாதீங்க ப்ரோ, அதான் தப்பு ப்ரோ.
இங்க பாரு, எனக்கே வரல அடிபட்டு இருக்கு, அதோட கஷ்டப்பட்டு இருந்து விளையாண்டுருக்கேன். என்னோட டிஸ்டர்ப் பண்ணாத.
யோ சேட்டா, ஏன் அப்படி பண்ற?
ஏய், ஃபர்ஸ்ட் மேட்ச் அடிக்கிறவன் மட்டும் தானே இந்த சேட்டா, மத்த மேட்ச் எல்லாம் டாட்டா.
என்னடா என்னெல்லாமோ சொல்லிட்டு போறான் அவன். ஐயோ
Hello, why angry? I entry, don't worry.
அப்பாடி, ஜெய்ஸ்வால் இருக்க பயம் இல்ல.
அவுட். ஐயோ ப்ரோ, என்ன ப்ரோ மொத பால் அவுட் ஆயிட்டே ப்ரோ, ஏன் ப்ரோ இப்படி பண்ற?
ப்ரோ என்ன நிலவரம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க?
என்ன நிலவரம்?
சாம்சன் IPL starting அடிப்பாப்ல.
ஆமா,
நாங்க கொஞ்சம் வித்தியாசமா டிஃபரெண்டா திங்க் பண்ணி நாங்க எண்டில் அடிப்போம்.
எண்ட்ல IPL லாஸ்ட்ல
ஆமா, லாஸ்ட்ல அடிப்போம் நாங்க. அது எப்படி அடிப்போம்?
எப்படி?
96, 89, 95 அப்படின்னு பரிதாப நிலையில அவுட் ஆகும்.
ம்.
அதை பார்த்துட்டு பையன் நல்லா தான் விளையாடுறான் அப்படின்னு இந்திய டீம்ல எடுத்துருவாங்க.
ஓ,
யுக்தி.
யுக்தி. ஓ, செமையா யூஸ் பண்றீங்களோ.
நான் நல்லா விளையாடுறத பார்க்கணும்னா சீசனோட லாஸ்ட் மேட்ச் இருக்கு பாருங்க, கடைசி 4 மேட்ச், அதுல வந்து பாருங்க எப்படி அடிப்பேன்னு தெரியும். சும்மா வச்சு புலம்பிட்டு இருக்கோம், தேவையில்லாம. ஏங்க நீங்க வேற.
என்ன ஒருத்தன் ஃபர்ஸ்ட் அடி பண்றான், ஒருத்தன் லாஸ்ட் அடி பண்றான். இன்னும் எவன் எவன் எப்படி அடிப்பான்னு தெரியலையாடா. ஏய் யாரா நீ?
அசால்ட்டா கேட்ச் பிடிக்கும் போது தெரியல. ரியான் பராக். ஒரு நிமிஷம், கேப்டன் ரியான் பராக்.
ஏன்டா நீயே பராக்கு பார்த்து அவுட் ஆயிட்டு வந்து ரியான் பராகுன்னு சொல்லிட்டு இருக்கிற? டேய் ஏன்டா அடிக்க மாட்ற?
ப்ரோ நான் கேப்டன் ப்ரோ. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வழி விடுறேன். யங்ஸ்டர்ஸ் நல்லா ஆனா தானே அடுத்த மேட்ச் இந்தியால போகும்போது பயங்கரமா விளையாடுவாங்க.
ஓஹோ, யங்ஸ்டர்ஸ் தான் முக்கியம் அப்போ.
ஆமா, யங்ஸ்டர்ஸ் தான் முக்கியம் எனக்கு. நான் கேப்டன் ஆட்டனால.
ஏன்டா நீயே யங்ஸ்டர் தான்டா, ஏன்டா அப்படி பண்ற?
ஆமா, நான் யங்ஸ்டர் தான்ல
கேப்டன்சி கொடுத்தோன்னா உனக்கு மறந்துருச்சா எல்லாம்?
ப்ரோ. என்ன மத்தியம் இருக்கீங்க?
என்ன இந்த கேப்டன் தான் ஃபர்ஸ்ட் 3 மேட்ச் மட்டும் தான் கேப்டனு.
நான் கேப்டன் ப்ரோ. ஐயோ ஆமால.
ம்.
ஐயோ ப்ரோ, நான் விளையாடுறேன் ப்ரோ. ஏய் பால் நாள் வேணாம், பேட் கொடுங்க.
போ ஊரு விளையாடு, ஊரு ஊரு.
இதுதான் தேவை எனக்கு.
வெற்றி வெற்றி வெற்றி.
தம்பி என்ன கீழ்பாக்கத்துல இருந்து வந்திருக்கீங்களா?
வெற்றி.
என்னாச்சு?
அது இல்லப்பா, அந்த RR டீமோட பேட்ஸ்மேன் எல்லாம் இருக்கானுங்கல்ல, அவனுக்கு 10 பேர் விக்கெட் அவனுக்கே தெரியாம தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா, 10 பேர் விக்கெட் இருக்கு அதுல.
ஆமா பாருங்க, தொக்க மாட்டிக்கிட்டானுங்க.
ஆமா, தொக்க மாட்டானுங்க. நான் என்ன பண்றேன், ரியான் பராகும் அசரங்காவையும் எடுத்துக்கிறேன். வரட்டா, பாய்.
Turn right. நான் ஜெய்ஸ்வாலையும் நிதிஷ் ராணாவையும் நான் எடுத்துக்கிறேன். <laughs> பிராக்டிஸ் போமா?
ஏய், நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தா ஆளாளுக்கு திருட்டு வர்றீங்களா? இருங்கடா. ஏய் ஹர்ஷித் மாமா, இங்க வாடா.
ஏய் சொல்லு மாப்ள.
மச்சான், நான் அந்த கஷ்டப்பட்டு ஆர்ஆரோட விக்கெட் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன்டா, அத ஆளுக்கு ரெண்டா தூக்கிட்டு ஓட்டானுங்கடா.
சரி
இப்ப நம்ம என்ன பண்றோம், அவனுங்களுக்கே தெரியாம அந்த விக்கெட் எல்லாம் நம்ம போய் தூக்குறோம்.
சூப்பர், நான் தூக்கிட்டேன்.
ஏய் என்னடா அவனுகிட்ட இருந்து விக்கெட் தூக்குறத ஏன்ட்ட தூக்கிட்டீங்க? அப்ப எனக்கு விக்கெட் இல்லையா? எனக்கு விக்கெட் வேணும், எனக்கு விக்கெட் வேணும்.
டேய் ஏன்டா அழுகுற, என்னாச்சு?
ஏங்க, நாங்க உங்க டீம்ல இருந்து எல்லா விக்கெட்டையும் எடுத்துட்டு வந்தோம்னா இவனுங்க எனக்கே தெரியாம எல்லா விக்கெட்டையும் எடுத்துட்டு ஓடிட்டானுங்க.
ஐயோ பாவம் இல்ல நீனு. சரி, நான் உனக்கு விக்கெட் தரேன்டா. ஒரு ஃபாஸ்ட் பவுலரோட கஷ்டம் ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கு தான்டா தெரியும்.
அப்படியா?
போடுறா. அவுட்டு போயிட்டா. ஒரு விக்கெட் கிடைச்சதுல.
தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க.
ஓகே ஓகே, அந்த மாதிரி எனக்கு விக்கெட் கொடுக்கணும்.
ஏய் பட, விக்கெட்லாம் கிடையாது, வேணா 50 60 ரன் கொடுக்குறோம், போட்டேன்னு வச்சுக்க.
என்னடா என் டீமையும் மதிக்க மாட்டாங்க, வெளி டீமே மதிக்க மாட்டீங்க.